அந்த சின்னதிலிருந்து தான் இவ்வளவு பெரிய உலகம் வந்திருக்கு. கண்ணுக்கு பார்க்க முடியாத அந்த ஒரு அணுவிலிருந்து இவ்வளவு பெரிய பிரபஞ்சம், பார்க்கக்கூடிய பிரபஞ்சம் வந்திருக்கின்றது. இயேசுநாதர் அழகாக சொல்வார், மத்தேயுவில் 13ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம், மஸ்டர்ட் சீட், கடுகு விதையிலிருந்து செடியாகி மரமாகி கிளைகள் வந்து வானத்து பறவைகள் அதில் கூடு கட்டி எத்தனையோ பேருக்கு நிழலை கொடுக்கக்கூடிய மரமாக அந்த விருட்சம் பரிணாம வளர்ச்சி அடைகிறது. அருமையான எக்ஸாம்பிள் அது. நம்முடைய பிரபஞ்ச வரலாற்றை நம்ம புரிஞ்சுக்கணும்னா இயேசுநாதர் சொன்ன அந்த மஸ்டர்ட் சீடு, அந்த சின்னதிலிருந்து இவ்வளவு பெரிய உருவமாக அதுதான் நடந்திருக்கிறது. டயாடி ஷாடன் சொல்வது சின்ன அணு. முதல்ல அணு போசான் என்றார். அவருக்கு போய் போசான் இல்லை, இப்போ நான் மாற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன், இப்போ தான் போசான் வந்துச்சு. ஸோ இப்போ போசான். அடுத்து இரண்டாவது நிலை குவார்க், கொஞ்சம் முன்னாடி போய் மேலே வருது. அடுத்த நிலை ஆட்டம், அது ஏற்கனவே முன்னாடி இருந்தது தான். ஆட்டம் மூன்றாவது நிலை கொஞ்சம் மேலே இருக்குது. அது முடிஞ்சு பார்ட்டிக்கல், அதுக்கப்புறம் தான் வருது மாலிக்யூல். இந்த ஐந்து நிலைகள், ஒன்று boson, quark, atom, particle, molecule. 1 2 3 4 5, ஐந்து நிலைகள். இறந்த நிலை, டெட் மேட்டர், அங்கே லைஃப் கிடையாது. ஸோ இந்த ஒரு வளர்ச்சியை டயாடி ஷாடன் காட்டுகிறார். ஐந்து மாறுதல்கள். அடுத்து வருகிறார் வாழ்வு நிலை, உயிர் நிலை, லிவிங் மேட்டர் என்று சொல்கிறார். அந்த லிவிங் மேட்டரில் மூன்று மாறுதல்களை படிப்படியாக 1 2 3. ஒன்று இயோபியான்ஸ் வார் இங்கிலீஷில், அது பேர் பில்டிங் பிளாக்ஸ் ஆஃப் லைஃப் ஆங்கிலத்தில். அதனுடைய தமிழ் அர்த்தம் என்ன என்றால் உயிர்களை கட்டி எழுப்பக்கூடிய வேதிமங்கள், தனிமங்கள். ஹைட்ரஜன், கார்பன், ஆக்சிஜன், அம்மோனியா, இப்பேற்பட்ட வேதிமங்கள், இந்த கெமிக்கல்ஸ் ஆங்கிலத்தில் பில்டிங் பிளாக்ஸ் ஆஃப் லைஃப் என்று சொல்வார்கள். உயிர்களை கட்டி எழுப்பக்கூடிய, நமது உயிரிலே பலவற்றை கட்ட வேண்டும். டிஎன்ஏ கட்ட வேண்டும், மரபணு, பண்பணு, உடல் பாகங்கள், எலும்புகள், தசைகள், ரிபோசம், ஆர்என்ஏ, டிஎன்ஏ, இரத்த குழாய்கள், இவற்றையெல்லாம் கட்டி எழுப்ப வேண்டுமே, ஒரு ஸ்ட்ரக்சரை எழுப்பணுமே. ஸோ அவற்றுக்கு மூலப்பொருட்கள் தேவைப்படுகின்றன. அவை தான் பில்டிங் பிளாக்ஸ் ஆஃப் லைஃப். முதலில் அவை தான் வந்தன.